இந்த கெளவி பெத்த மகனுக்காக வக்காலத்து வாங்க வந்திருக்காளேன்னு நினைக்கிறியா நான் அதுக்கு வரல நீயும் மரஸ்தீன்னு எனக்கு தெரியாதா நீ அம்மாவா இருந்த ஆளாக்கு நீ ஏன் உங்களோட தங்கச்சி அவ இப்ப அம்மா ஆகப் போறா ஏறு உசுருக்காரி முத பிரசவம் எவ்வளவுதான் கோபம் இருந்தாலும் அத காட்டுறதுக்கு இது நேரம் இல்ல கவுண்டரையா கவுன் ரையா வந்துருங்க

உசுருக்கு ஏதாச்சும் ஒன்னு உருத்திலாம் அழிச்சிருவேன் ஜாக்கிரத பிள்ளம்

அந்த மலைச்சாமி தாங்க இதோட அப்பா செத்து போன சொல்லி. உடம்பு ஓர் சுடுகாட்டுக்கு போனாரு அங்க அவரோட கையில என் பேரு பச்சை இருந்தது

தெருவுக்கு வந்துட்டு என்னோட மானத்தை காப்பாத்துறதுக்காக அத்தா பழைய தம்மாலேயே போட்டுக்கிட்டா இருக்க அதனால இந்த வீட்டை விட்டே போயிட்டா இருக்க இந்த குழந்தை தப்பா பொருந்தாலும் அது ஏன் குழந்தைக்கா குழந்தை மேல சத்தியமா அத்தா உத்தம இருக்கா இந்த தப்புக்கா அந்த